Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி மருதமலை திருக்கோவில் நன்னீராட்டு திருக்குட நன்னீராட்டு கும்பாபிஷேக திருவிழா. இது வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அது வந்து பார்ட்டு பார்ட்டாக தான் போட முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது நிமிஷம் இருக்குது. இது வந்து ரெண்டாம் பாகம். இப்போ வந்து மலை ஏறிட்டு இருக்கிறேங்க. அங்கே பாருங்கள், சுற்றியும் பார்த்தீங்கன்னா பெயிண்ட்லேருந்து எல்லாம் சூப்பராக இருக்குது. அதாவது இந்த கோயிலில் கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய சிலை வைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ஆசியாவிலே மிகப்பெரிய சிலையே சிலை வைக்கிறாங்க சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் வைப்பாங்களாட்டுக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இடும்பன் சன்னதி, அதாவது மெயினான கோயில் இது. எவ்வளோ வந்து பெயிண்ட் அடிச்சிருக்கு, அழகாக இருக்குது பாருங்க. இடும்பன் சன்னதி. இங்கே வந்து சாமி கும்பிடாம வந்து மருதமலை மேலே போக மாட்டாங்க. இடும்பன் சன்னதிங்கிறது மெயினான இடம், மெயினான கோவில். இந்த பாக்ஸ் வாட்டு பாக்ஸ் ஆட்டம் வச்சுருக்காங்கன்னா ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு பா பாக்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க. அது பாருங்க, ஒன்பதாம் நம்பரு பாருங்க, சாமி கும்பிட்டுக்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரோடு, அதாவது டூ வீலர் காரு இதெல்லாம் வரவங்களுக்கு அந்த பக்கம் ரோடு. பார்த்தீங்கன்னா இடும்பன் சன்னதிலேருந்து மேலே போயிட்டுருக்குறாங்க. அதாவது கும்பாபிஷேகம் ரொம்ப சூப்பராக இருந்தது. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர்த்துக்கு இலவச அன்னதானம், அது வந்து இலவச அன்னதானம் கொடுத்தாங்க. தர்பூசணி முதல் காய்கறி, பழம், ஐஸ்கிரீம் வரைக்கும் எல்லாம் கொடுத்தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க, பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இது எட்டாவது பாக்ஸு. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு பாக்ஸு. இது எட்டாவது பாக்ஸு. அப்படியே நடந்து போயிருக்கு. வெயில் இருக்கிறது தெரியல. மொத்தத்தில் இந்த கும்பாபிஷேகத்தில் நான் போய் முருகனோட ஆசி பெற்று வந்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இது வந்து ஒரு ஆன்மீக பக்தர்களுக்கான வீடியோ. இது வந்து ஃபேமிலி யூடியூபர்ஸ்க்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்காது. அது ஒரு தனி ரகம், இது ஒரு தனி ரகம். மொத்தத்தில் இது தனித்துவமான ஒரு வீடியோ. பாருங்க, மருதமலை கோயிலுங்கிறது ஒரு கோவை மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு கோயில். இந்த கோயிலை வந்து புகழ் பெற்றதில் வந்து சின்னத்த சின்னப்ப தேவருக்கு ரொம்ப ரொம்ப பங்குண்டு. அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டார் இந்த கோயில் வந்து புகழ் பறக்க பறக்க. நிறைய இந்த கோயிலுக்கும் பண்ணியிருக்கிறாருங்க. அதாவது போலீஸ் எல்லாம் உட்காந்துட்டுக்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அன்னதானம், தர்பூசணி எல்லாமே கொடுக்குறாங்க. பாருங்க, ஒவ்வொரு கோயில்லையும் வந்து அழகுபடுத்தி இருக்கிறாங்க. இன்னும் கோயிலில் கொஞ்சம் வேலை இருக்குது. இப்போ வந்து கிட்டத்தட்ட கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. ஏழாவது பாக்ஸ் இது. இறங்கி வந்துட்டுக்கிறாங்க மொத்தத்தில். பாருங்க, அந்த ரோடு பாருங்க. பார்த்தீங்கன்னா டூ வீலர், காரு இதெல்லாம் வர வண்டி வாகனம் இருக்கிற ஏரியா. ஒரு ஒரு கிளைமேட்டே அந்தளவுக்கு ஜம்முன்னு இருக்குது. நான் வந்து நடந்து போனனால டூ வீலரில் போகலை. டூ வீலர் கீழே நிறுத்திட்டு வந்துட்டேங்க.
வர்றது பாருங்க, அது டூ வீலர் வர உண்டான வழி. ஒரு வெயிலே தெரியல. பக்தர்கள் ஓரளவுக்கு கூட்டம் கம்மியாக இருக்குது. ஆனால் மேலே வந்து நல்ல கூட்டம் இருக்குது. எல்லா பக்கம் நல்லா பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய வேலை இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் இப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்துருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த ராஜகோபுரம் திருப்பணிகளை முதலமைச்சர் அம்மா திறந்து வைத்தார்கள். அதுக்கப்புறம் இப்போ தான் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஒரு கோயில் பக்கத்தில் என்ட்ரன்ஸ் பக்கத்தில் வந்தாச்சு. இங்கே தான் வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேருக்கு அன்னதானம் போட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. சாப்பாடு, குழம்பு, ரசமெல்லாம் சூப்பராக இருந்தது பாருங்கள். மருதாச்ச மருதாச்சலம் இருக்க மனக்கவலை எதுக்குங்க தனியாக பதிச்சிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல தான் செப்பல் ஸ்டாண்டு இருந்தது, அதில் எடுத்துகிட்டு மருதாச்சலம் இருக்க மனக்கவலை வேறு இந்த இடத்துல கட்டிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அநேகமாக அந்த இடத்துல சிலை வைப்பாங்களாட்டுக்குது தோணுது. ராஜகோபுரம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. ஜொலிக்குது பாருங்க. ஓம்ங்கிற இதில் வந்து ஜொலிக்குது பாரு ராஜகோபுரம். ஒரு இப்போ மேலே ஏறிட்டு இருக்கிறோம். மூணாவது பாஸ் கிட்டத்தட்ட வந்தாச்சுங்க. நீ மேலே ஏறினா அது அது பக்கத்தில் ஒரு சிலை ஒன்று வச்சுருக்கிறாங்க. அந்த சிலை சின்ன சிலை தான் கோயில் என்ட்ரன்ஸில் வைக்கணுன்ட்டு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது உண்மையிலுமே. மருதமலை நீங்கள் போகலின்னா கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வந்துருங்க. சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க, அட்டகாசமாக இருக்குது. நம்ம தாய் கடவுள் முருகன் வந்து கண்டிப்பாக ஆசீர்வாதி ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. பாருங்க, கோயில் என்ட்ரன்ஸ் பக்கத்தில் வந்தாச்சு. எந்த அளவுக்கு வசதி பண்ணணும்னா அந்த அளவுக்கு கோயில் நிர்வாகம் வந்து பக்தர்களுக்கு வசதி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா. நீங்கள் வந்து மருதமலை வந்து போகலின்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த கோவில், சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த கும்பாபிஷேகம் நீங்கள் பார்க்காட்டியும் பரவாயில்ல. இந்த நாற்பத்தெட்டு நாள் சிறப்பு பூஜை, சிறப்பு அன்னதானம் நடைபெறும். கண்டிப்பாக இந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே நீங்கள் போயிட்டு வந்துடுங்க. இன்றைக்கி சனி ஞாயிறு நல்ல கூட்டமாக தான் இருக்கும். கூட்டமாக இருந்தாலுமே அந்த பக்தர்களுக்கு எல்லா வசதியும் இப்போ செய் செய்து கொடுத்துருக்குறாங்க. தண்ணி பாட்டிலேருந்து மோர்லேருந்து எல்லாமே சிறப்பு வசதி நாற்பத்தெட்டு நாளைக்கும் கொடுக்குறாங்க. மருதாச்சலம் கடவுளை வணங்கி அவங்கள ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. நான் வந்து போயிட்டு வந்து முருகனோட ஆசீர்வாதம் வாங்கி சிறப்பு பெற்றதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது வந்து கும்பாபிஷேகத்தோட ரெண்டாம் பாகம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.